அன்பானவர்களே, ஏதோ ஒன்று யாரோ ஒரு மூலம் நடந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்காங்க ஜனங்கள். இப்போ அதான் அவங்கள்ட்ட சொன்னேன், அப்படி போகாதீங்க. நமக்கு காசு சம்பாதிக்கணும்னா அது கடவுள் நமக்கு தேவையில்லை. கடினமான உழைப்பு இருந்தால் போதும் காசு சம்பாதிப்பதற்கு. எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்கிறது? அப்போ கடவுள் எதற்கு அப்படின்னா என் பாவங்களை மன்னிக்கிறதுக்கு. கடவுள் எதுக்கு? கடவுள் எதுக்கு? என்னுடைய பாவங்களை மன்னிச்சு எனக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்திய ஜீவனையும் சொர்க்கத்தையும் தருவதற்கு தான் கடவுள். என்னை ஆபத்துகள்லேருந்து பாதுகாப்பதற்கும் என்னுடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் சரீர ஆரோக்கியம் தருவதற்கும் பரலோகத்துக்கு சொர்க்கத்துக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை என் குடும்பத்துக்கு தருவதற்கும் தான் கடவுள் தேவை. வேற காசு பணம் பொருள் எல்லாம் இந்த உலகத்தில் உள்ளது உலகத்தில் அழிந்து போய் இது உலகத்திலே கிடைக்கும். இது எந்த திருச்சபையிலையும் கிடைக்காது. நாங்கள் திருச்சபையிலே காணிக்கை எடுக்கிறோம், நாங்கள் எப்படி காசு கொடுப்போம்? நிறைய சொல்லுவாங்க காசு கொடுத்து மதம் மாற்றினாங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஒன்று சொல்லுவேன், அப்படி யாராக இருந்தால் நம்பர் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் பண தேவை இருக்குது, நான் வாங்கிவிடுவோம்ல அப்படின்னு. சிறு சிறு உதவிகளை செய்கிறோம். ஸோ பணம் நிறைய இருப்பதனால அல்ல, இருப்பதிலே சிறிய உதவி, அவ்வளோதான். அப்போ இந்த ஊழியங்களுக்கே காணிக்கைகள் தேவைப்படுகிறது. அப்போ கடவுள் எதற்கு அப்படின்னு பார்த்தா இந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு எனக்கு பலனை தருவார். அப்போ அந்த கடவுள் யார் என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவலாக இருந்துச்சு. ஆகவே எங்கள் குடும்பம் கடவுளை தேட ஆரம்பித்தது. கோயில் கோயிலாக சுற்றணும், நிறைய சுற்றணும். ஆனாலும் ஒரு திருப்தி இல்லாத கடவுளாக தான் நான் பார்த்தோம். இது என்ன ஆடவும் அசைய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்க கடவுளாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம். ஸோ அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கடவுளை தேடி பல மைல்கள் நடந்திருக்கோம், பல தூரங்கள் குடும்பத்தினர் நடந்திருக்கிறாங்க, பல கோயில்களில் ஏறி இறங்கியிருக்கோம், பல தெய்வங்களை வழிபட்டிருக்கிறோம். போகாத கோயிலே இல்லை அப்படிங்கிற மாதிரி சுற்றி சுற்றி போயிருக்கோம். ஸோ ஒரு வழியாக இவரே பெருமாள் நம்முடைய இரட்சகர் என்பதை ஒரு வழியை தீர்மானித்து கொண்டோம். காரணம் என்ன அப்படி என்றால் வாசிக்கலாம். அதே சங்கீதம் 103 8ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன். அவ்வளோதாங்க.
நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, அவர் உருக்கம் நிறைந்தவராம். எப்படிப்பட்ட உருக்கம்? மனதுருக்கம். அப்போ உருக்கம்னா சாதாரண உருக்கம் இல்லை, மனதுருக்கம். அப்போ மனசில் உருக்கம் இருந்தால் தான் இன்னொருத்தன் மேலே என்ன செய்யும்? இரக்கம் வரும் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் என்பதை நம்ம கண்டுகொள்கிறோம். அப்போ இந்த ஆண்டவர் நம்ம எப்படிப்பட்டவர்? நமக்கு ஒருத்தர் சுகம் தர்றாரு, நமக்கு ஒருத்தர் இரக்கம் காட்டுகிறார் என்றால் அந்த நபர் எப்படிப்பட்டவர் என்பதை நம்ம பார்க்கணும். அதான் நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஆறாவது அறிவு. நல்லா கவனிச்சுக்கோங்க. எனக்கு ஒருத்தர் உதவி செய்கிறாரு, எல்லாராலும் உதவி செய்ய முடியும். அப்போ உதவி செய்கிறவர் எப்படிப்பட்டவர் என்பதை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் அந்த உதவியை சந்தோஷம் வாங்கிக் கொள்ளலாம். அவர் உள்நோக்கத்தோடு உதவி செய்தால், கவனிச்சிங்களா? எத்தனை பேர் நம்ம மக்கள் சிக்கி இருக்கிறார்கள் தெரியுமா? உதவியை பெற்றுக்கொண்டு வெளியே சொல்ல முடியாமல் பல பிரச்சனைகள்ல சிக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ உதவி செய்கிறவர் எப்படிப்பட்டவர்? எல்லாரும் உதவி செய்வார்கள். அவர் உண்மையிலே மன உருக்கத்தோடு தான் உதவி செய்தாரா, வேற ஏதோ ஒன்றை நம்மிடத்தில் எதிர்பார்த்து உதவி செய்தாரா? அப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது இந்த ஆண்டவர் வேற எதையுமே எதிர்பார்க்கல. நீங்களும் நானும் அவருடைய ராஜ்யமாம் சொர்க்கத்துக்கு போகணுங்கிற ஒரே நோக்கத்துக்கு அவர் மனதுருகினார். உங்களை என்னை நினைத்து இறங்கி வந்தார். அப்போ மன உருக்கத்தின் தேவன் அவர் என்பதை எல்லை பார்க்கிறோம். அப்புறம் வாசிக்கும் பொழுது சங்கீதம் அதே 103 அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று போட்டிருக்கிறது. அப்போ நீடிய சாந்தம்னு சொல்லும் பொழுது நாம் என்ன செய்வோம்னா, பொறுக்கும் வரை பொறுப்போம், அதுக்கப்புறம் என்ன செய்வோம்? பொங்கி எழுவோம். பொறுக்கும் வரை பொறுத்தோம் பிரதர், இதுக்கு மேலே என்னால் முடியாது, அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம், திட்டிட்டேன், பேசிட்டேன், கோவப்பட்டுட்டேன். அப்போ பொறுமைக்கு ஒரு எல்கை நம்ம போட்டு வச்சுருக்கோம். என் ஆண்டவர் அப்படி இல்லை. என்ன பண்ணார் தெரியுமா? உங்களையும் என்னையும் மீட்பதற்காக, ரட்சிப்பதற்காக நம்ம மேலே மனதுருகி கடவுளுங்கிற அந்தஸ்தை விட்டு இறங்கி மனுஷ வடிவு எடுத்தார். மனுஷ வடிவெடுத்து மனுஷனாக பிறந்து வாழ்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறத நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்காக கீழே இறங்கி வந்தார். மனிதன் படும் பாடுகளில் இருந்து அவனை மீட்கணும்னு சொல்லிட்டு கடவுள் அவருடைய தத்துருவமான ஒரிஜினலான அவருடைய பவரை விட்டு கீழே இறங்கி மனுஷனாக வந்தார்.
மனுஷ சாயல்ல வந்து மனுஷகுமாரனாட்டு நமக்குள்ள உலாவி வெளிப்பட்டு நம்மிடத்துல இருக்க பிரச்சனைகள்லாம் அவர் கேட்டு அறிஞ்சு நம்முடைய பாவங்களை எல்லாம் தன் மேலே ஏற்றுக்கொண்டார். மனுஷனா வந்தால் தான் அவர் பாவத்தை சுமக்க முடியும். கடவுளாக இருந்தால் தூய்மையானவர். கடவுளாக இருக்கிற ஒரு தகுதி உள்ளவங்க யாருன்னா எந்த ஒரு தவறும் செய்யாதவங்க, பரிசுத்தம், மனசளவிலிருந்து உடல் அளவிலிருந்து மனசளவிலிருந்து எந்த ஒரு தவறுமே செய்யாத பரிசுத்தமாக இருக்கக்கூடிய ஒருவர் தான் கடவுளாய் இருக்க தகுதியுடையவர். அப்ப நம்ம காண்கிற தேவர்களும் காண்கிற கேட்கிற தேவர்களும் அவர் நம்ம பார்க்கிற தேவர்களும் படிக்கிற தேவர்களும் எப்படிப்பட்ட பரிசுத்தம் இருக்கிறார்கள், எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது அவர்களை பின்பற்ற எனக்கு மனம் இல்லை. கவனித்தீர்களா? இன்னைக்கும் இந்த நூற்றாண்டிலும் 2024 மனிதர்களை கடவுளாய் வணங்கக்கூடிய தேசமாய் நம்முடைய இந்தியா இருக்கிறது. மனிதர்களை கடவுளாய் வணங்குகிறார்கள். சாதாரண ஒரு விவேகானந்தர், அவர் ஒரு மனிதர். இன்னும் சொல்லப்போனால் அவர் ஒரு சிறந்த ஞானி. அவர் வக்கீல் படிச்சிருக்கார். அவரை சுவாமின்னு சொல்லி கடவுளாக வணங்குகிறவர் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவர் சொல்றாரு, ஞானி சிறப்பான ஒரு சிறப்புரை ஆற்றக்கூடிய ஒரு மனுஷன், நல்ல மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க, நல்லா பேசுவார். ஆனால் அவர் நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கிறாரு, பைபிளையும் படிச்சிருக்கிறார். அவர் சொல்றாரு, முக்தி வேண்டுமானால் இயேசுவை அணுகுங்கள். ஒருவரும் கற்பனை செய்யக்கூடாத உயரத்தில் இருக்கக்கூடிய கடவுள் அவர் மட்டுமே என்று சொல்றார். கவனிச்சிங்களா? அப்போ அவர் சொல்றாரு, எப்பா முக்தி என்றால் ஞானம், ஞானம் வேணும்னா இயேசு அணுகிருங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இவ்வளோ அழகாக பேசுகிறான் ஐயா, இவனு தான் ஏன் கடவுள்னு சொல்லி அவரை கடவுள் ஆக்கிறோம். இன்னைக்கு மனுஷ கடவுள் எத்தனை பேர் இருக்காங்க? இன்னும் ஒரு குரூப் இருக்காங்க, காண்கிறதெல்லாம் கடவுளா, உயிர் இருக்கெல்லாம் கடவுளையா அப்படின்ட்டு. அப்போ அந்த அளவுக்கு உயிர் இருக்கிறது கடவுள்னா, நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், கொசுவுக்கு உயிர் இருக்குது, டொப்புன்னு அடித்தா செத்து போயிடுது, சரியா? அப்போ நாம் அடித்து சாவுதுன்னா அது எப்படி கடவுளாகும்னு கேட்டேன். இன்னொருத்தர் உடனே சொன்னார், அவர் பூவில் உயிர் இருக்குது அப்படின்னாரு, ஆகவே அது கடவுள் அப்படின்னாரு. இதெல்லாம் காண்கிற இயற்கை கடவுள்னாரு. நான் பூவை பிடிச்சி இப்படி கசக்கி போட்டேன், பூ கசங்கிருச்சு, உங்கள் கடவுள் கசங்கிட்டாரு அப்படின்ட்டார். இல்லை புரிஞ்சா உங்களுக்கு? இன்னொருத்தர் மரம் உயிர் இருக்கிறது, மரத்துக்கு மரம் கடவுள் அப்படின்னாரு.
நான் சொன்னேன், ஒரு ஆளுக்கு 100 ரூபா கொடுத்தேன்னா அந்த மரத்தை போய் வெட்டி போட்டுருவோம், அப்படி டக்குன்னு வெட்டி போட்டுருவோம். கடவுளுக்கு விழுந்துருவாரு, அவர் தூக்கி அடுப்பில் தூக்கி போடலாம், எங்கே வேணாலும் தூக்கி போடலாம். என்னையா பேசிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் இயற்கை, இதெல்லாம் இயற்கை. அழிக்க முடிகிற எந்த ஒரு விஷயமும் கடவுளாக முடியாது. அழிக்க முடியாத ஒன்று மட்டுமே கடவுளாக இருக்க தகுதியுடையது. ஆமென். அப்போ ஒருவரையும் ஒருவரும் தொட முடியாத உயரத்தில் இருக்கிறவர் தான் கடவுள். ஒருவரால் அழிக்க முடியாத சக்தி வாய்ந்தவர் தான் கடவுளாக இருக்க தகுதியுடையவர்கள் என்று சொல்லுவேன். அப்ப இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தெய்வன் உங்களையும் என்னையும் மீட்பதற்காக மனுஷ உருவெடுத்து வந்தார். வந்து உங்களுக்காக எனக்காக எல்லாருடைய பாவங்களையும் தன்மேலே ஏற்றுக்கொண்டு அவர் குற்றவாளி கூண்டிலே நின்றார். இப்ப அவரை சிலுவையில் அறைந்து தண்டனை கொடுத்தார்கள். சிலுவையில் அறைந்து கொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவர் கடவுளாய் இருக்கிறபடியினால் அவரை யாரும் கொல்ல முடியவில்லை. பைபிள் படி அவர் தன்னுடைய ஜீவனை நமக்காக விட்டார் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை யாரும் கொல்லல. கடைசியில் ஜீவனை விடும்போது என்ன சொன்னார்னா, என் ஜீவனை உம்முடைய கையில ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஜீவனை விடுறார். சேஃபா சொல்லிட்டு விடுறார். வேற எல்லாரும் திருடர்களெல்லாம் கொல்லுவாங்க. ஆனால் என் ஆண்டவரை யாரும் என்ன செய்ய முடியலை, கொல்லலை. அவர் ஜீவனை கொடுத்தார். பைபிள் அப்படி தான் சொல்றது, தம்முடைய ஒரே பேரான குமாரனை நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட வேண்டும் சொல்லி நமக்காக ஒப்பு கொடுத்தார். ஜீவனை நமக்காக கொடுத்தார். உயிரை எடுக்க தான் அந்த உலகத்தில் ஆள் உண்டு. உயிரை கொடுத்த ஒரே ஒரு ஆள் இயேசு மட்டுமே. அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தார். காரணம் என்னன்னா, அவருடைய இருதயத்தில் மனதுருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் இருந்துச்சு. ஆகவே அடிக்கப்பட கொண்டு போகிற ஆட்டுக்குட்டியை போல வாய் திறவாது இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த நாள்லையும் கூட அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் பின்பற்றுவோங்கிறத மனதில் வைத்து கொண்டு அப்படிப்பட்ட தேவனுக்கு ஒரு புத்தி உள்ள ஆராதனை செய்வோம். வெறும் காசுக்காக பணத்துக்காக கர்த்தரை தேடுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. காசும் பணம் இங்கே ஒன்றும் கிடையாது. இங்கே என்ன இருக்குன்னா கர்த்தருடைய நாமம் இருக்கிறது. இதை எடுத்துக்கொண்டு நாம் உலகத்தில் தைரியமாக சந்தோஷமாக வேலை செஞ்சு பிழைத்து அவரை உயர்த்தணும், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும்போது நித்திய ஜீவனம், நரகத்துக்கு போகாமல் சொர்க்கத்துக்கு போகணும். இதுக்கு தான் இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை கொடுத்தார்.
இஷ்டம் போல வாழ்வதற்கு எதுக்கு நமக்கு சபைக்கு வரணும்? ஒரு ஒரு நல்ல மார்க்கத்துக்கு எதுக்கு வரணும்? ஏதோ ஒரு இஷ்டம் போல் வாழக்கூடிய கடவுளுடைய வாழ்க்கையை பின்பற்றி போக வேண்டியதானே. இவர் இஷ்டம் போல வாழ்ந்தவர் அல்ல. தன்னுடைய ஜீவனை தன்னுடைய ஜனங்களுக்கு கொடுப்பதற்காக இஷ்டப்பட்டு வந்த தேவன். ஆகவே கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாள்லையும் கூட நமக்கு ஒரு உணர்வு இருக்கணும். ஆசீர்வாதம் என்பது பணம் மட்டுமல்ல. பணம் நிறைய பேருக்கு இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை நிறைய பேருக்கு, சமாதானம் இல்லை நிறைய பேருக்கு, சந்தோஷம் இல்லை நிறைய பேருக்கு. ஸோ சர்ச்சுக்கு வந்தால் பணக்காரர் ஆகலாங்கிற எண்ணங்களெல்லாம் மாற்றிவிட்டு சர்ச்சுக்கு வந்தால் பரிசுத்தமாகலாம், ஒரு மனிதன் ஆகலாம், ஒரு மனுஷி ஆகலாம், பரலோகம் போகிறதுக்கு தகுதி ஆகலாம். பரலோகம் போகிறதுக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து மட்டுமே. இன்னொன்று, நிம்மதியை வாழ்வதற்கான வழிகளை நீங்கள் சர்ச்சுக்கு வரும்பொழுது வேதத்தின் வாயிலாக சொல்லி கொடுப்பார்கள். அவ்வளோதான். ஸ்கூலுக்கு போனால் என்ன செய்யலாம்? படித்து இந்த பூமியில் பல பதவிகளை வகிக்கலாம், நிறைய துறையை கையாளலாம், நிறைய வேலைகளை செய்யலாம், விஞ்ஞானி ஆகலாம், டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், ஐஏஎஸ் ஆகலாம், இன்னும் ஐபிஎஸ் ஆகலாம், ஏசி ஆகலாம், சிஎம் கூட ஆகலாம், எல்லாமே ஆகலாம். படித்தா நீங்கள் உயர்ந்த பதவிகளை நீங்கள் அடையலாம். படித்து அறிவை பெருக்கும் பொழுது அடிமையாய் நாம் இருக்க மாட்டோம். பிறருக்கு நம்ம பேச போதிக்கிற அளவுக்கு தலைவனாக இருப்போம். படிப்பறிவு என்ன சொல்லுங்க ஐயான்னு சொல்லி நாம் மறுபடியும் கீழே தான் உட்காந்துருப்போம். அப்போ கல்வியை பள்ளிக்கூடத்தில் போய் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்குன்னு ஆசிரியர்கள் இருக்கார்கள். அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் உலகத்தில் உள்ள எல்லா பொது அறிவுகளையும் கல்வியையும் நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளை யாரும் ஈஸியாக ஏமாற்ற முடியாது. நாம் ஒரு உயர்ந்த ஒரு மதிப்புக்குரியவர்களாக வலம் வர முடியும். ஒரு டீச்சராக இருக்க முடியும், கவர்மெண்ட் உத்தியோகத்தில் நம்ம வாழ முடியும். இதுக்கு தான் கல்வி நமக்கு ரொம்ப முக்கியம். கல்வி இருந்தால் பல நாடுகளுக்கு போகலாம், பல மனிதர்கள்ட்ட தைரியமாக பேசலாம். இல்லைண்டா எல்லாரும் சொல்கிறத நம்பிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். சர்ச் என்பது எதற்கு அப்படின்னா பணம் சம்பாதிக்கிற இடம் அல்ல. சர்ச் என்பது உங்களுடைய மனதினுடைய வேதனைகளை கொட்டக்கூடிய ஒரு இடம் சபை. உங்களுடைய இருதய ஏக்கங்கள், எண்ணங்கள், உங்களுடைய உடல் உபாதைகள், சூழ்நிலை, இவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல கொட்டி தீர்ப்பதற்கு தான் சபை.
எனக்கு ஒரு தேவன் உண்டு, அவர்கிட்ட எல்லாத்தையும் கொட்டி தீர்க்க போகிறேன். அவர் நம்முடைய விஷயங்களை தலையிட்டு நம்மளை தைரியப்படுத்தி சாவுக்கு நம்மளை ஒப்பு கொடுக்காம நம்மளையும் நம்முடைய குடும்பங்களையும் பாதுகாத்து சொர்க்கத்துக்கு கூட்டி சேர்ப்பார். நம்முடைய சந்ததிகளெல்லாம் நல்ல ஸ்டாண்டர்டாக வருவாங்க. படித்து அவங்க எல்லாம் இந்த ஞானம் கிடைக்கும். இந்த வேத ஞானம் கிடைக்கும்போது யாரிடத்துல என்ன பேசணும், எப்படி பேசணும். கிறிஸ்தவரில் பாருங்கள், அசிங்கம். அவங்க போகிற இடங்கள்ல வர இடங்கள்ல அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள், கெட்ட வார்த்தைகள், குடிக்கிறது, இவங்கெல்லாம் ஒரு கிறிஸ்தவங்கன்னு சொல்லி வெளியே சொல்லும் பொழுது ஆண்டவருக்கே அவமானமாயிரும். காரணம் என்னன்னா, சர்ச்சுக்கு போனால் எனக்கு பணம் ஒன்றும் கிடைக்கல, சர்ச்சுக்கு போனால் எனக்கு பிரிட்ஜு கிடைக்கல, சர்ச்சுக்கு போனால் வீடு கிடைக்கல, இப்படியா பேசுவாங்க. அவங்களுக்கு வேதமே தெரியலைன்னு அர்த்தம், அவங்களுக்கு ஒழுங்காக சொல்லி கொடுக்கலன்னு அர்த்தம். சர்ச்சுக்கு போனால் இதெல்லாம் கிடைக்காதப்பா, உனக்கு வாழ வழி கிடைக்கும் சர்ச்சுக்கு போனால். ஹல்லேலூயா. பாசம் கிடைக்கும். அன்புன்னா என்னன்னு ஆண்டவர் சொல்லி தருவார். தெய்வீக அன்பு கிடைக்கும். உண்மையான கடவுளை நீ அறியலாம். உண்மையாக நீ சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். நீயும் குடும்பமும் நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க. ஊர் உலகத்தில் மற்ற குடும்பங்களை காட்டிலும் உங்கள் குடும்பம் வித்தியாசமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் பேர் சொல்லும் பிள்ளைகளாக வருவாங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறையும். நாளடைவில் சமாதானம் உண்டாகும். தேவையில்லாத மூட நம்பிக்கைகள் எல்லாம் மாறும். மூட பழக்கமே அற்று போயிடும். இதுதான் சபை. ஆகவே இந்த நோக்கத்தோடு வாங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய மனமாற்றம் உண்டாகும். மெயினாக ஒரு விஷயம், மனமாற்றம் ரொம்ப அவசியம். அவங்க பலவிதமான காரியங்களை சிக்கியிருப்பாங்க, வெளியே வர முடியாமல் இருப்பாங்க, குடிக்க அடிமையாக இருப்பாங்க, வேறு வேறு விஷயங்களை அடிமையாக இருப்பாங்க, போதை பல பழக்கங்களுக்கு இருப்பாங்க. இவங்களெல்லாம் நம்ம சாதாரண மனிதனாய் திருத்தி விட முடியாது. கடவுள் நினச்சா ஒரு நொடி பொழுதில் அவங்களுடைய மனதை மாற்ற வைப்பார். இதுதான் கடவுள். இன்னொன்று, வியாபாரம் விருத்தி ஆகலை, வருமானம் குறைவாக இருக்குது, கஷ்டம், கடன் பாரங்கள் இருக்குன்னா நல்ல ஐடியாவை கொடுப்பார். ஐடியாக்களை கொடுத்து உங்களுக்கு வழி திறக்க வைப்பார். நிறைய வாசல்கள் ஓப்பன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்து நெஞ்சிரும், குமிஞ்சிரும். உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து ஆண்டவர் விடுதலையை தருவார். நீ மேலும் மேலும் கடன்லையோ பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளாதபடிக்கு வழியை உண்டு பண்ணி தருவார். ஞானத்தை தருவார். சாலமன் சொல்றாரு, ஞானத்தை வெள்ளியை தேடுற போல தேடி புதையலை நாடுற போல நாடுன்றார். நீ புதையலை எப்படி தேடு? ஞானத்தை தேடு. ஞானம் இருந்தால் நீ எல்லாவற்றையும் நீ கையகப்படுத்தி கொள்ள முடியும் உனக்கு. வெளிநாட்டிலேருந்து வந்த மக்கள் நம்மளை அடிமைப்படுத்தினார்கள். எதனால? அவங்க ஞானத்தினால நம்மளை அடிமைப்படுத்தினாங்க, நம்மளை வேலை வாங்கினாங்க. இன்னைக்கு நாம அறிவை பெற்றுக்கிட்டோம். இப்போ நம்ம நிறைய பேரை வேலை வாங்குறோம்.
கவனிச்சிங்களா? அப்போ அறிவாக இருக்கிறவங்க ஆளுமைக்கு தகுதியாய் மாறிடுறாங்க. அப்போ அந்த அறிவை பெருக்கிக் கொள்வோம். ஆண்டவர் எதற்கென்பதை புரிந்து கொள்வோம். ஆண்டவர் யார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அதற்கு நமக்கு தினமும் என்ன தேவை? வேதத்தை வாசிக்கணும். அதுக்கு தான் வாசிக்க சொல்கிறாங்க. ஆகவே இதை வாசிக்கும் பொழுது ஞானம் வந்துடுது. நான் ஞானவானா மாறிடுறேன். இப்போ நான் ஞானமான காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறேன். இப்போ பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ என் குடும்பத்தில் வறுமை மாறிடுது. இப்படி தான் ஆசீர்வதிக்கப்பட போகிறோம். அதுக்கான வழியை தான் இங்கே சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. நல்ல வழிகளையும் நல்ல விஷயங்களையும் சபை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். வழிகாட்டு ஒரு ஒளியாக தான் இயேசு கிறிஸ்து வந்தார். புரிஞ்சுங்களா? எதிர்காலங்கள் எல்லாவற்றையும் அவர் செய்வார். இந்த ஆண்டவருடைய இந்த கிருபையையும் இந்த பலனையும் வச்சு உலகத்தில் போய் நீங்கள் ஒரு ஞானமாய் வேலைகளை செஞ்சு பிழைப்பதற்கு உதவி செய்வார். ஆகவே கடின உழைப்புக்கும் உங்களுடைய விடாமுயற்சிக்கும் ஆண்டவர் நிச்சயம் வெற்றியை தருவார். அதைத்தான் நீங்கள் சொன்ன பிள்ளைகளுக்கு அதை தான் கற்றுக் கொடுக்கணும். ஈஸியாக அந்த உலகத்தில் முன்னேற முடியும்னு சொல்லி எவனாவது சொன்னான்னா அதை நீங்கள் நம்பவே கூடாது. அது பொய். பிள்ளைகளுக்கு குறிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். ஈஸியாக முன்னேறணும்னா அது ஒன்லி திருடணும், இல்லைன்னா என்ன செய்யணும், ஏதாவது ஏதாவது நடக்கணும். இதெல்லாம் கிடையாது. உலகத்தில் கஷ்டப்பட்டு உன் நெத்தியின் வேர்வை நிலத்தில் சிந்தி உழைத்து தான் சாப்பிட வேண்டும் என்பது விதி. கடவுள் நமக்கு சொல்லப்படுற கட்டளை அது. நீங்கள் ஏசி ரூமில் இருந்தால் கூட நீங்கள் டென்ஷன் ஆனீங்கன்னா வேர்க்கும், வேர்த்தே ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு வேலை. அவனுக்கு மைண்ட் ரீதியான வேலை இருக்கும். இந்த வேலை அந்த வேலை எந்த வேலையும் சரி, அவன் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு தான் அந்த பணத்தை அப்பந்தான் அதோடைய வேல்யூ அவனுக்கு தெரியும். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சவன் இஷ்டம் போல செலவழிக்க மாட்டான். எத்தனை பேர் புரியுது நான் சொல்கிறது? ஸோ அன்புக்குரியவர்களே, எனக்கு உழைப்பதற்கு பலன் தாங்க ஆண்டவரே, இந்த பூமியில் வாழ்வதற்கு பலன் தாங்க ஆண்டவரே, உங்களுடைய இரக்கத்தை எனக்கு கொஞ்சம் காட்டுங்க ஆண்டவரே அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஆகவே தான் அந்த காலங்களில் உடம்பு சரீரம் முழுவதும் புண்ணானா கூட, சரீரத்தில் குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டமானா கூட கடவுளை விட்டு விலகவே மாட்டாங்க. ஏன்னா கடவுளுடைய டியூட்டி அவர் சொர்க்கம் எனக்கு தருவார். இந்த பூமியில் நான் நல்லா ஆனா கூட நாளைக்கு மரிச்சு போனா அடுத்து நான் எங்கே தான் போகணும்? சொர்க்கத்துக்கு போகணும். சொர்க்கத்தை நான் சம்பாதிக்கணும். நீ காசு பணத்தையும் அழகையும் நீ சம்பாதித்தும் சொர்க்கத்தை நீ இழந்து விட்டாய் என்றால் மரிச்சு போனா எங்கே போய் நிற்போம்? ஐயோ ஆண்டவரே, காரை வாங்கினனே, பிரிட்ஜை வாங்கினனே, வீடை வாங்கினனே, சொர்க்கத்தை இழந்துட்டேனே, நல்ல வேலையை வாங்கினனே, சொர்க்கத்தை இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லி புலம்ப வேண்டியது வரும். நித்திய சந்தோஷம் வேணுமா?
நிரந்தரம் இல்லா சந்தோஷம் வேணுமா? ஸோ அன்புக்குரியவர்களே, இவைகளெல்லாம் ஒரு நாள் நம்மளை விட்டு போகக்கூடியவை, நிரந்தரம் இல்லாது. ஆகவே இவைகளெல்லாம் நமக்கு பூமியில் இருக்கும்போது எவ்வளோ சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க, வாழ்ந்துக்கோங்க, மற்றவங்களுக்கு உதவியும் செஞ்சுக்கோங்க, இன்னும் மற்றவங்களை உற்சாகப்படுத்துங்க. ஆனால் இவைகள் ஒன்றும் உங்களையும் என்னையும் காப்பாற்றாத ஆபத்து நாட்கள் என்பதை மறந்து மனதில் நினைத்து கொண்டு என் ஆண்டவர் ஒருவர் தான் காப்பாற்ற முடியும் என்பதை மனதில் வைத்து கொண்டு வாழ வேண்டும். ஒரு சுனாமி வந்துன்னா சம்பாத்தியம் போச்சுது, உயிரை காப்பாற்ற என்ன வழி என்பதை தான் யோசிப்பான். ஒரு பூமி எதிர்ச்சி வந்தென்றால் வீடை பாதுகாக்கணும், முதல்ல என்ன பாதுகாக்கணும், என்ன வழி அப்படின்னு தான் யோசிப்பான். பெருவெள்ளம் வந்தது சென்னையிலே, முதல்ல உடைமைகளை காப்பாற்றுறதை விடுங்கப்பா, நம்மளை காப்பாற்ற என்ன வழி, அதைத்தான் யோசித்தார்கள். அப்போ உடையை காட்டிலும் உடலும், நம்முடைய வாழ்க்கையை நம்ம உடலை காட்டிலும் நம்முடைய உடல் தான் ரொம்ப முக்கியம் என்று பைபிள் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. உடைமைகளை காட்டிலும் நம்முடைய உடல் ரொம்ப முக்கியம். ஆகவே இந்த உயிர், உடல், ஆவி, ஆத்மா, சரீரங்கள் அழிந்து, இந்த சரீரம் அழிந்து போகும், ஆவி ஆத்மா பரலோகத்துக்கு போகும். அங்கவே நிரந்தரமாக கடன் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், தொல்லை இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு விரும்பணும்னா முதல்ல பரலோகத்தை சபையில் வந்து சம்பாதிச்சுக்கோங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு அந்த பரலோகத்தை சம்பாதிக்க கற்றுக் கொடுங்க. பணம் சம்பாதிக்க நிறைய வழி கற்றுக் கொடுக்க வழி இருக்குது. ஆனால் பரலோகத்தை சம்பாதிக்க கற்றுக் கொடுக்கிற ஒரே ஒரு இடம் சபை தான். பைபிள் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தரும். ஒருவேளை உங்கள்கிட்ட பைபிளை இன்னைக்கு வாங்கி இதில் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி படித்து பாருங்கள், உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, கிருபையும் இரக்கமும் மிகுந்த நீடிய சாந்தமும் மனதுருக்கமும் நிறைந்த ஆண்டவர் நீரப்பா. இந்த நாள்லையும் கூட தகப்பனே, எங்களுக்கும் நீடிய சாந்தம், கிருபை, இரக்கம், உம்முடைய அன்பை தந்துருங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்போமா? இந்த நாள்லையும் கூட கஷ்டப்படுறோம், வேதனைப்படுறோம். பாதி கஷ்டம் எதுக்குன்னா, எனக்கு அவனை மாதிரி இல்லையே, எனக்கு இவங்கள மாதிரி இல்லையே, எனக்கு அப்படி பெருசாக வீடு இல்லையே, எனக்கு அது இல்லையே, இது இல்லையேங்கிற இந்த மனக்கவலை தான் பாதி கஷ்டத்தை உண்டு பண்ணுது நம்முடைய வாழ்க்கையில். இப்படி போதித்தவன் யார் என்று தெரியவில்லை. எனக்கு இருக்கிறது போதும், இன்னும் நிறைய சம்பாதிச்சு வாங்கிக்கலாம், இன்னும் உழைத்து அதை வாங்கிக் கொள்வோம், உழைத்து இதை வாங்கிக் கொள்வோம், இதற்கு திட்டமிட்டு வேலை செய்வோம்னு சொல்லி யாருமே கற்றுக் கொடுக்கல. இன்றையிலிருந்து ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவர், என் கஷ்டம் மாறணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்கணும். அப்ப ஆண்டவர் உங்களோடு பேசுவார். நீ இதை பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணு, கடன் வாங்காத, தொல்லையில சிக்கி கொள்ளாத, பேராசை கொள்ளாத, ஆசைப்படு, அதற்காக உழை, காரியம் கைகூடி வர பண்ணுவார். உன் ஆயுசு நாள் எத்தனைன்னு தெரியாது, அதுக்குள்ள பரலோகத்தை சம்பாதிச்சிரு. உங்க ஆத்மாவுக்கு சொல்லி கற்றுக் கொடுங்க, உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கற்றுக் கொடுங்க, உங்க வீட்டில் உள்ள ஒவ்வொரு நபரும் கற்றுக் கொடுங்க. பரலோகத்தை சம்பாதிச்சிட்டியான்னு கேளுங்க. பரலோகம் உனக்கு கிடைக்குமா செத்தா கேளுங்க. நீ செத்து போனா பரலோகத்துக்கு போவியான்னு கேளுங்க. உயிரோடு இருக்கும்போது சின்ன கீறல் பட்டாலே ஒப்பாரி வைக்கிறோம், அழுகிறோம். ஆனா மரித்து போய் பாதாளத்துக்கு போய் எரிகிற அக்கினில துடிக்கும் பொழுது உங்கள் மனம் அழாமல் இருக்குமோ? நீங்க பரலோகத்துக்கு போய் நம்முடைய குடும்பத்தில் உள்ள உறவினர்களோ உறுப்பினர்களோ நரகத்துக்கு போனா அது நல்லா இருக்குமா? அது பார்க்க எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்வோமா? ஆண்டவரே, நான் பரலோகத்துக்கு போகணும், என் குடும்பம் பரலோகத்துக்கு போகணும், என்னுடைய கிராமம் பரலோகத்துக்கு போகணும், சொர்க்கத்துக்கு போகணும். மூட பழக்கங்களை நாங்கள் விட்டுறணும். நாங்கள் உண்மையான கடவுளை தேடணும். குறுக்கு வழியில சடக்குன்னு ஏறுறதுக்கு, குறுக்கு வழியில சம்பாதிப்பதற்கு எண்ணமே எங்கள் பிள்ளைக்கு வரக்கூடாதுப்பா. கண்டிப்பாக நான் நேர் வழியில போய் சம்பாதிக்கணும், நேர்மையாக இருக்கணும். அது மெதுவாக போனால் பரவாயில்ல, நேர் வழியாக போகணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் பெருங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. கரங்களை தட்டி பரிசுத்த தேவனை, ஏசப்பா, நீர் இரக்கமும் உருக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் நிறைந்த தேவன் ஆண்டவர். நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தரலும், பலப்படுத்தும். இந்த நாளில் இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, கிருபையினால் நிரப்புங்க அப்பா. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை அப்பா. ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபை கிடைக்கட்டும். பிள்ளைங்க செழிப்பாய் சந்தோஷமா வாழ நீர் உதவி செய்வீராக. ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். பெரிய காரியம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.